போலி போதகர். இது வெறும் இந்த டேனியல் அனுக்கிரகம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுதும் அங்கு இங்குமா நிறைஞ்சு இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் மக்களுடைய அறியாமை. மக்களால யார் நல்ல போதகர் யார் கெட்ட போதகர்னு அவங்க எப்படி இருப்பாங்க, வரது எப்படி வருவாங்க, ஆடு மாதிரி வருவாங்க வெளி தோற்றத்துல, உள்ளுக்குள்ள கொடிய ஓநாயாக இருப்பார்கள். இவங்களை திருத்த முடியாது. ஏன்னா அரசாங்கம் முழுக்க முழுக்க இந்த போலி போதகர்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. இந்த திமுக கொள்ளைக்கார இந்த கொலைகார அரசாங்கம் முழுக்க முழுக்க அவங்களுக்கு சாதகமாக எத்தனை கொலைகள் நடந்திருக்கு பாருங்க.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்போ வந்து மோகன் சி லாசரஸ், பால் தினகரன், இவங்க எல்லாத்துக்கும் நரகம் தான்,
பக்கா ஃப்ராடுங்க. பக்கா ஃப்ராடு, பக்கா ஃப்ராடு.
இவங்களுக்கு சொர்க்கமே கிடைக்காது.
நரகம் கிடைச்சோ கிடைக்கலையோ, இந்த அலெல்லியோ அலெல்லியோ அலெல்லியா கொல்லலியா கொல்லலியான்னு கூட்டம் சத்தம் கூச்சல் போடுறதுல ஒன்றும் நடக்க போறதில்லை. பிரதான பிரச்சனைக்கு காரணம் அரசியல். அரசியல் ஆட்சியில் யார் இருக்காங்களோ அவங்க தான் பிரதான பிரச்சனைகளுக்கு, மக்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு காரணங்கிறது மக்களுக்கு யாருக்கும் புரியல. அரசாங்கம் நல்லா இருந்தாச்சுன்னா மக்களுக்கு மருத்துவம் நல்லா கிடைக்கும், கல்வி நல்லா கிடைக்கும்.
Tnnews24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு வந்து லெஸ்லி ஐயா வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. வாங்க அவங்ககிட்டே கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம். Tnnews24 நேயர்களுக்கு பணிவாங்களோட வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம். அதாவது வந்து முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, பரபரப்பாக இன்னைக்கு தமிழகத்தில் பேசப்படுற செய்தி. அதை விட முக்கியம் வந்து என்ன அப்படின்னா, நக்கீரன் கோபால் அவர்களே வந்து நக்கீரன் பத்திரிகையில் வந்து 2 பக்கத்துக்கு மேலே எழுதி மிகப்பெரிய அளவில் அந்த செய்தியை வந்து வெளி உலகத்துக்கு காட்டியிருக்காரு. என்ன அப்படின்னா, பாஸ்டர் ஒருத்தர் வந்து, அதாவது டேனியல் தேவ அனுக்கிரகம் அப்படிங்கிற ஒரு 10க்கு மேற்பட்ட பெண்களை வந்து மானபங்கப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு பெரிய அளவில் பலம் வருது. பொதுவாக கிறிஸ்தவ செய்தி அப்படின்னு இல்லை, முஸ்லீம்கள் சம்மந்தப்பட்ட செய்தி, இல்லைன்னா பாதிரியார்கள், இல்லைன்னா இமாம்கள் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுனா நக்கீரன்லாம் செய்தியே வராது. அது இந்து சாமியார் பண்ணால் மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் இதை வந்து அந்த அளவுக்கு பெருசாக போட்டிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி, இப்போது நான் இதில் தனிப்பட்ட முறையில் அவர் எந்தெந்த பெண்ணை எப்படி எப்படி மானபங்கம் பண்ணார், எப்படி எப்படி துஷ்பிரயோகம் பண்ணார், எப்படி எப்படி அவர் ஏமாற்றினார் அப்படிங்கிறதுக்குள்ளே நான் இப்போ போகல. நான் இப்போ பொதுவாக நம்ம மக்கள்கிட்ட, எங்கள் கிறிஸ்தவ மக்கள்கிட்டையும் சரி, கிறிஸ்தவ மதத்தின் மீது ஒரு ஈர்ப்பு கொண்ட இந்து மக்களுக்கும் பைபிளில் இது குறித்து என்ன சொல்லியிருக்குங்கிறத பற்றி ஒரு தெளிவை கொடுப்பதற்காக நான் ஒரு சின்ன முயற்சி பண்ணுறேன். முதல்ல செர்மன் ஆன் the மவுண்டுங்கிற ஒரு தலைப்பில், அதாவது மலை பிரசங்கம் தமிழில், ஒரு பெரிய போதகன ஒன்று கிறிஸ்துநாதரே இயேசுநாதரே ஒரு மலையில் போய் அமர்ந்து அவருடைய சீடர்கள், மக்கள் தேடி வந்த மக்கள் எல்லாரும் குழுமி இருந்த இடத்துல கொடுத்ததாக இருக்குது. நம்ம மகாத்மா காந்திக்கு கூட அந்த பர்டிகுலர் பகுதியை, அந்த மலை பிரசங்க பகுதியை படிச்சுட்டு தான் ஆன்மீகத்தில் அவருக்கு ஒரு திருப்பம் ஏற்பட்டு அப்படின்னு அவரே சத்திய சோதனையில் எழுதியிருக்கார். அவ்வளோ முக்கியமான பகுதி, பல்வேறு ஆன்மீக விஷயங்கள் குறித்த ரொம்ப சிம்பிளாக டைரக்டாக தெரியப்படுத்தியிருக்கோம். அதை கொஞ்சம் ஆழமாக படித்தா தெரியும். அதில் blessed are the people those who are very புவர்னு ஆரம்பித்து அந்த போதனை வரும். அதில் மிக முக்கியமாக இயேசுநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, beware of false prophets, போலி போதகர்கள் குறித்து கவனமாக இருங்கள். They come to you looking like sheep on the outside. வெளியே அவங்க தோற்றத்தில் ஆடு தான், நம்ம ரொம்ப ஒரு அப்பாவின்னு சொன்னால் ஆடை நம்ம உதாரணத்துக்கு சொல்லுவோம் இல்லையா, அதை இயேசுநாதர் சுட்டி காட்டுறார். அவர்கள் உங்களிடம் வரும்போது வெளி தோற்றத்தில் லுக்கிங் லைக் எ ஷீப் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அதே நேரத்தில் உள்ளுக்குள்ள, but at the same time on the inside they are like wild wild wolves, கொடூரமான ஓநாயை போன்றவர்கள். யாரை பார்த்து சொல்கிறாரு? போதகர்களை பார்த்து சொல்கிறார், போலி போதகர்கள். இது வெறும் இந்த டேனியல் அனுக்கிரகம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுதும் அங்கு இங்குமா நிறைஞ்சி இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் மக்களுடைய அறியாமை. மக்களால் யார் நல்ல போதகர் யார் கெட்ட போதகர்னு கண்டுபிடிக்க தெரியல. அதை எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறதையும் அதே பேசேஜில் ரொம்ப தெளிவாக இயேசுநாதர் சொல்லியிருக்கிறார். ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார் பல்வேறு இடங்களில். அதுலேயே மாற்றி மாற்றி இந்த போலி போதகர்கள் குறித்தும் அவங்க எப்படி இருப்பாங்க, வரது எப்படி வருவாங்களாம், ஆடு மாதிரி வருவாங்க வெளித்தோற்றத்தில், உள்ளுக்குள்ள கொடிய ஓநாயாக இருப்பார்கள். இப்போ ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை தவறுதலாக ஏதாவது பண்ணிட்டான், அப்யூஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னான், அதை பெரிய கொடிய ஓநாய்க்கு தானே நம்மளுமே ஒப்பிடுறோம். அதை 2000 வருஷத்துக்கு முன்னாடியே கிருஷ்ணநாதர் ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த மக்கள் திருந்தாமல் இவங்களை திருத்த முடியாது. ஏன்னா அரசாங்கம் முழுக்க முழுக்க இந்த போலி போதகர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இந்த திமுக கொள்ளைக்கார இந்த கொலைகார அரசாங்கம் முழுக்க முழுக்க அவங்களுக்கு சாதகமாக எத்தனை கொலைகள் நடந்திருக்கு பாருங்க, எத்தனை கொலைகள்.
ஐயா, நீங்கள் வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
இப்போ ஆமாம்,
நீங்கள் இந்த மாதிரி போலி போதகர்கள் வந்து இந்த ஓநாய்கள் மாதிரி உள்ளால இருப்பாங்க, ஆனால் வெளித்தோட்டத்தில் வந்து ஆடுகள் மாதிரி மக்களை வந்து ஏமாற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வந்து மோகன் சி லாசரஸ் உங்கள் பார்வையில் இந்த பைபிளில் சொல்லியிருக்க இந்த
ஓநாய் கடைஞ்செடுத்த முதல் ஓநாய் அந்த பால் தினகரனுக்கு அடுத்தால. இப்போ இன்னைக்கு பால் தினகரனாதுங்கிறது ஓடிட்டான்னு வைங்களாம், அவன் இங்கே இல்லை, அவனுக்கு நிறுவனங்கள் தான் எல்லாம் சிறப்பாக செயல்பட்டுருக்கு. நான் சமீபத்தில் தான் பொள்ளாச்சியில் ஆழியாறு அணை பக்கத்தில் ஜஸ்ட்டு ஒரு டூர் மாதிரி போயிருந்தோம். ஏன் அப்போ பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. பைபிளில் என்ன சொல்லியிருக்குன்னா, நீ இலவசமாக பெற்றுக்கொண்டா இலவசமாக கொடுப்பாய். அவருடைய சீடர்களுக்கு சொல்கிறார், ஒரு பைசா வாங்கக்கூடாது யார்கிட்டையும், ஒரு பைசா. நீ போகும்போது ரெண்டு ஆடை, இன்னொரு ஆடையை மாத்தைக்கு எடுத்துகிட்டு போகாத, ரெண்டு ஆடை கூட வச்சுக்காத. இலவசமாய் பெற்றுக்கொண்டா இலவசமாய் கொடுத்தா. ஊசியின் காதுக்குள், ஊசியின் காது எவ்வளோ இருக்கும்? இன்னும் இவ்வளோ இருக்கும், ஒரு நூலை தான் கொடுக்கலாம். அதுக்குள்ளே ஒட்டகம் நுழைஞ்சா கூட நுழைஞ்சிரும். ஆனால் பணம் வச்சிருக்கவன் பணக்கார போதகன் மோட்சராட்சியத்துக்கு பிரவேசிக்க முடியாது. திரும்ப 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 சொல்லுது.
அப்படின்னா மோகன் சி லாசரஸ் வந்து
ரெண்டாவது இன்னும் ஒன்று சொல்லுது, உலகம் முழுசையும் நீ ஆதாயமாக்கினாலும் உன் ஆன்மாவை இழந்து விடுவாயானால் உனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆன்மான்னா என்ன நீ தெரியாது அந்த பயல்களுக்கு.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்போ வந்து மோகன் சி லாசரஸ், பால் தினகரன், இவங்க எல்லாத்துக்கும் நரகம்தான்,
பக்கா ஃப்ராடுங்க, பக்கா ஃப்ராடு, பக்கா ஃப்ராடு.
இவங்களுக்கு சொர்க்கமே கிடைக்காது.
நரவும் கிடைச்சோ கிடைக்கலையோ, இந்த மக்கள் போய் இப்படி ஏமாந்து போகிறாங்களே நீ நினச்சி எங்களை மாதிரி பூர்வீக கிறிஸ்தவர்கள், பாரம்பரியமாக வந்த கிறிஸ்தவர்கள், ஓரளவு பைபிளை கொஞ்சம் ஆழமாக படித்து அதில் இருக்கிற உண்மைகள்லாம் தெரிஞ்சவங்க ஒவ்வொரு நாளும் வெந்து உள்ளுக்குள்ளே இப்படி இருக்கிறானுங்களே, இப்படி இருக்கிறானுங்களே, இப்படி மக்களை ஏமாத்துறானுங்களே, அவ்வளோ செட்டப்பு. இந்த மக்களும் பெரிய கம்ப்ளீட்டாக டியூப் லைட்டு, சீரியல் லைட்டு எல்லா லைட்டும் போட்டு பெரிய ஒளி வெள்ளத்தில் அங்கே ஒரு பெரிய மியூசிக் பாக்ஸ் பாக்ஸாக வச்சு டும் டும் டம் டும் டும் டும்னு அடித்து அந்த சவுண்டை பார்த்த உடனே ஏமாந்து அங்கே முடவன் நடக்கிறான், குருடன் பார்க்கிறான், செவுடன் கேட்கிறான், எல்லாம் செட்டப்பு. அவ்வளோ ஏமாத்து,
இந்த சிடி வச்சு கிட்னி பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணுறாங்க.
அவ்வளோ ஏமாத்து.
மிகப்பெரிய.
என்ன செய்ய, தமிழ்நாட்டில் இப்படி நடக்குது. இந்த மக்களுக்கு இப்போ நம்ம ஓரளவு அதை குறித்த தெளிவை ஏற்படுத்துறதுக்கு இது மாதிரி சேனல்களில் முடிஞ்சால் ஒன்று ரெண்டு முயற்சியை பண்ணுறோம். ஆனால் அது எல்லாரும் அதுக்கு தயாராக வரமாட்டேங்கிறாங்க. நிறைய படித்த ஆன்மீகத்தை பற்றி ஓரளவு பைபிளை பற்றி தெரிஞ்சவங்க கூட அது நம்ம அவங்கள சொல்லக்கூடாது பார்த்துக்க, இப்படி தான் சொல்லுவாங்க. நல்லா ரொம்ப ஒழுக்கமான ஆட்க, ரொம்ப நேர்மையான ஆட்க, பைபிளை நல்லா படித்த ஆட்கள்லாம் இருக்காங்க. சரி, இந்த ஒரு உதாரணத்தை மட்டும் நீங்கள் இந்த ஓநாய்கள் மத்தியில் நீங்கள் விழிப்பாக இருக்கணும்னு சொல்லி, பிவேர் ஆஃப் ஃபால்ஸ் ப்ராபர்ட்ஸ், போலி தீர்க்கதரிசிகள் குறித்து கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் நீ சொல்லியிருக்கிறது உங்களையும் என்னையும் பார்த்து தானே சொல்லியிருக்கிறதுல அப்படின்னு கேட்டாச்சுன்னா அது இருக்கலாம், ஆனால் அது மட்டும் கூடாது.
நிச்சயமா.
சரி, பணக்காரன் இப்படி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி போதகன் பணக்காரன் ஆகக்கூடாது, இலவசமாக நான் உங்களுக்கு அந்த ஞானத்தை தந்திருக்கேன், அந்த ஆன்மீக உணர்தலையும் எக்ஸ்பீரியன்ஸையும் தந்திருக்கேன், உங்களுக்கு ஒரு அருளை தந்திருக்கேன், ஒரு வரங்களை தந்திருக்கேன், அதை இலவசமாக தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். திருப்பி திருப்பி சொல்கிறாரே, உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் உன் ஆன்மாவை இழந்து விடுவாயானால் உனக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு இதை இவங்ககிட்ட எடுத்து சொன்ன அது நம்ம சொல்ல முடியாது பத்தியா அப்படிம்பாங்க. அது என்ன இது அறியாமல், மக்களுடைய அறியாமல், இந்த அறியாமல் போகாமல் இது அது மட்டும் இல்லை, இந்த டேனியல் அனுக்கிரகம் மட்டும் இல்லை, நிறைய நடக்குது அங்கங்கே.
அறியாம
வெளியே 1-2 தான் வெளியே வருது, தருது.
தெரியுது.
அதுவும் நீங்கள் அங்கே அப்பப்போ சமகாலத்தில் எடுத்தீங்கன்னா கடந்த 2 வருஷமாக 3 வருஷமாக 1-2 தான் வெளியே வரும் இவங்க ஆட்சியில். அதுக்கு முந்தைய ஆட்சியில் கூட அங்கங்கேயுமா ஒன்று ஒன்று லேசாக வரும், அதை கொஞ்சம் லேசாக பிரபலமாக இருக்கும். அரே அவன் அதிமுககாரனும் அதான் செய்தான், அதை உடனே மூடி மறைச்சிருவாங்க. அது அரசாங்கம் அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறது வரைக்கும். இந்த மாதிரி ஏமாத்து பயலுக போதகர்கள் என்ற பெயரில் ஓநாய்கள் ஆடு போல திரியத்தான் செய்யும் ஊருக்குள்ளே. மக்கள் தான் இதில் உஷாராக இருக்கணும். அதுக்கான விழிப்புணர்வு என்ன செய்கிற பண்ண மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறதுக்கு எதை எதை எடுத்து சொல்லணுமோ, இப்போ என்ன மாதிரி 1-2 பேர் லேசாக எடுத்து சொல்கிறோம்.
ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க ஐயா, ஆனால் வந்து அரசாங்கம் ஸ்பெஷல் பஸ் எல்லாம் விடுது 4 மாவடிக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்குறாங்க.
அதான் கேடுங்கிறேன், அதுதான் கேடுங்கிறேன். அரசாங்கம் ஸ்பெஷல் பஸ் மட்டும் இல்லை, நான் பல கோடிகளில் அரசாங்கத்துக்கும் இல்லை திமுக கட்சிக்கும் அவங்களுக்கும் டிரான்சாக்ஷன்லாம் உண்டுன்ன மாதிரி மறைமுகமாக அண்டர் கிரவுண்டில் நடக்குது அப்படின்ன மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டேன்.
ஆனால் வந்து ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க அவங்க வந்து இலவசமே பெற்றதை இலவசமே கொடுக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
ஆனால் மோகன் சி லாசரஸுக்கு எப்படி பார்த்தாலும் பல லட்சம் கோடிகளுக்கு இன்னைக்கு அதிபதி ஆயாச்சு அவரு.
ஆமாம், அவர் பால் தினகரன்.
பால் தினகரன் அதுக்கு மேலே தனியாக எங்கெந்த நாடுகள் இல்லாமல் தீவெல்லாம் வாங்கி போட்டிருக்காதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இவங்களுக்கெல்லாம் எப்படிங்க மன்னிப்பு கிடைக்கும்?
மன்னிப்பை பற்றி அவைய மன்னிப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. அவங்கள போய் யார் மன்னிக்கிறது? ஆண்டவன் தான் பார்த்து ஏதாவது கருணை காட்டணும், வேற இதுக்கு வழியே கிடையாது. ஒன்றும் மக்கள் விழிப்புணர்வு பெறணும். கிறிஸ்தவர்களாக இருந்தால் திரும்ப திரும்ப நீங்கள் பைபிளை படிங்க, உள்ள என்னென்ன சொல்லியிருக்குங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல கவனமாக எச்சரிக்கையாக நடங்க,
போலி தீர்க்கதரிசிகளை நம்பாதீர்.
நம்பாதுங்க.
நடக்குதா வழிபாடாக கண்டிப்பாக போகணும். அதுக்குள்ளே ப்ரீஸ்ட் இருப்பாங்க, போதகர் இருப்பாங்க, அவங்க நடத்துகிற அந்த போதகத்தை தான் அதோட நிப்பாட்டிட்டு என்ன சொல்லியிருக்கு அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள அந்த உறவு வந்து பர்சனல் அஃபேர்ஸ், முழுக்க முழுக்க ப்ரைவேட் அஃபேர்ஸ். நீ ஜெபம் பண்ணணும், கடவுளை தேடணும், கடவுளோட பேசணும், கடவுளோட உறவு கொள்ளணும்னு நினைச்சேன்னா you go into your room, close the door, sit alonely, pray to God.
Pray to God.
நீ உங்க ரூமுக்குள்ளே போ, கதவை பூட்டிரு, தனிமையாக அமர்ந்து உன் கடவுளை நீ ப்ரேயர் பண்ணு, அவர் உன்னோட பேசுவார். இதுதான் தெளிவாக சொல்லியிருக்கு. இந்த அலெல்லியோ அலெல்லியோ அலெல்லியா கொல்லலியா கொல்லலியான்னு கூட்டம் சத்தம் கூச்சல் போடுறதுல ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
இன்னொன்றுங்க, இதில் இந்த மாதிரி இந்த பால் தினகரனும் சரி, அவரெல்லாம் வந்து ஒரு ப்ரேயர் வந்து ஃபோனில் ப்ரேயர் பண்ணனாலே 5 லட்சம் 10 லட்சம் 15 லட்சம் அந்த மாதிரிலாம் வாங்குறாரு. இவர் தசம பாகம்னு சொல்லி பெரிய வசூலே பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்,
இதெல்லாம் உண்மையிலே இருக்குதா? பண்ணணுமா அப்படிலாம்?
இல்லை, அது தசமப்பாகங்கிறது பழைய ஏற்பாட்டில் உள்ள விஷயம். பழைய ஏற்பாட்டில் உள்ள விஷயம் இல்லை, யூதர்களுடைய அந்த இதில் யூதர்கள் பழக்க வழக்கம் கடவுளுக்கு அப்படி கொடுக்கணும்னு வந்தது.
பழக்க வழக்கங்கள்.
அதை இவனுங்களுக்கு சாதகமாக, ஏன்னா மக்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைங்க, பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லாமல் இவங்களுக்கு இவங்களே மக்களுக்கு தாங்களுக்கு தாங்களே நிறைய பிரச்சனைகளை வளர்த்து வச்சுட்டு இந்த பிரச்சனைகளுக்கு வடிகால் என்னன்னு தெரியாமல், அப்போது பிரதான பிரச்சனைக்கு காரணம் அரசியல். அரசியல் ஆட்சியில் யார் இருக்காங்களோ அவங்க தான் பிரதான பிரச்சனைகளுக்கு, மக்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு காரணங்கிறது மக்களுக்கு யாருக்கும் புரியலை. அரசாங்கம் நல்லா இருந்தாச்சுன்னா மக்களுக்கு மருத்துவம் நல்லா கிடைக்கும், கல்வி நல்லா கிடைக்கும், மக்கள் சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்து மக்களுக்கு உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு இருக்கும். இங்கே தான் ஒன்றுமே இல்லையே. எவன் எப்போ அடித்து கொல்லப்படுறான், எவன் எப்போ சாகுறான், ஒன்றுமே தெரிய மாட்டேங்க. அப்போ அந்த புரிதல் முத வரணும். ரெண்டாவது, நம்முடைய ஆசைகளை எந்த அளவில் எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத அந்த மனவள கலை, அது ஒரு கலை, மனவளக்கலை, அதை பற்றியும் கொஞ்சம் விஷயம் தெரியணும். வெறும் ஏட்டுக்கல்வியும் science and technology, economics, sociology, politics இவைகளை மட்டும் படித்தா போதாது. அதுக்கு தனி மனித மனங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சால் தான் பல்வேறு பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியும்.
சரிங்க, பல்வேறு தகவல்களை விரிவாக சொன்னீங்க, மிக்க நன்றிங்க.
ஓகே.